Hello world for ever. நம்ம உடம்புல வந்து கழுத்து பகுதியில இல்லைன்னா வந்து கை பகுதியில, அக்குள் பகுதியில, தொடை பகுதிகளில், ஸோ இங்கெல்லாம் வந்து ஒரு சில இடத்துல வந்து கட்டிகள் மாதிரி வந்து தென்படும். ஸோ இது வந்து புற்றுநோய் உண்டாகக்கூடிய கட்டிகள் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது கிடையாது. நிணநீர் கட்டிகள் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. ஸோ இதை வந்து லிம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இந்த நிணநீர் கட்டிகள்னா என்ன, இதோடைய பர்பஸ் வந்து நம்ம உடம்புல எதுக்கு, அதாவது இந்த நிணநீர் கட்டிகள் வந்து எதனால வருது, எவ்வளவு நாள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway, Pandi Pandi statement. So இந்த நிணநீர் கட்டிகள்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரத்த குழாய்கள் இருக்கு பாத்தீங்களா. சோ நம்ம ரத்த குழாய்கள் தான் இதயத்துல இருந்து எடுத்துட்டு போய் எல்லா உறுப்புகள் எல்லா செல்களுக்கும் வந்து ரத்தத்தில் உள்ள ஆக்சிஜனை வந்து கொடுத்துட்டு மறுபடியும் ரத்தத்தை வந்து மறுபடியும் இதயத்துக்கு எடுத்துட்டு வருது. சோ அந்த ரத்த குழாய்களை நிணநீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது இருக்கு. சோ அங்க வந்து அது வந்து அங்கங்க நிணநீர் முடிச்சுகளா வந்து கொத்து கொத்தா இருக்கும். நம்ம உடம்புல கிட்டத்தட்ட முன்னூறு நிணநீர் முடிச்சுகள் வந்து இருக்கு. சோ இதோடைய பர்பஸ் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ரத்தத்துல வந்து டபிள்யூபிசி அப்படின்னு சொல்லி ஒரு செல் இருக்கு, அதாவது ரத்த வெள்ளை அணுக்கள். இதோட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உருவாக்கும். சோ அதுல அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணாது, ஒரு சில வைரஸ் பாக்டீரியாக்களை வந்து விட்டுரும். சோ அதை மறுபடியும் நம்ம உடம்புல இருந்து அழிக்கிறதுக்கு தான் அந்த நிணநீர் கட்டிகள் வந்து இருக்கு. சோ அதனாலதான் அங்கங்க வந்து இருக்கும். சோ இந்த பாக்டீரியா வைரஸ் ஏதாச்சும் இப்ப தொற்று ஏற்பட்டுச்சுன்னா, இப்ப வந்து வைரஸ் தொற்று இல்ல பாக்டீரியா தொற்று வந்து இப்ப நம்ம தொண்டையில ஏற்பட்டுச்சுன்னா இந்த கழுத்து பகுதியில வந்து கட்டி மாதிரி வந்து இருக்கும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே அந்த இப்ப நம்ம ஒரு ஆன்டிபயோட்டிக் பாக்டீரியானால வருதுன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் எடுத்துக்கிற மூலியமா அந்த கட்டிகள் வந்து போயிரும். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல நீடிச்சுச்சுன்னா நம்ம டாக்டர் வந்து டாக்டர்கிட்ட போய் கண்டிப்பா செக் பண்ணணும். ஸோ இந்த நிணநீர் கட் நிணநீர் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரத்தத்துல உள்ள கழிவு பொருட்களான பிளாஸ்மா, அது போல புரோட்டீன், இதெல்லாம் சேர்ந்த ஒரு தண்ணி மாதிரி நிறமில்லாத தண்ணி தான் வந்து இந்த நிணநீர் கட்டிகள் அந்த தண்ணி வந்து போறது. ஸோ அது வந்து டபிள்யூபிசில இருந்து முடியாததை வந்து